நம பார்வதீபதையே ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய ஒருவர்களையும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீல ஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவர்களையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். ஒரு அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்சு தன்னுடைய குழந்தை வந்து நல்லா படிச்சு வாழ்க்கையில பெரிய நிலைக்கு வந்து இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா இன்பங்களையும் அனுபவிக்கணும்னு அந்த குழந்தையை கொண்டு போய் ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல்ல கொண்டு சேர்க்கிறார். நிறைய செலவு பண்றார். இந்த பையன் கொஞ்சம் விளையாட்டு போக்கா இருக்கான். அந்த அப்பா கூப்பிட்டு சொல்றாரு, ஏன்பா ரொம்ப கஷ்டப்பட்டு நீ இந்த பள்ளிக்கூடத்துல சேர்த்திருக்கேன், இதுக்கு சீட்டு வாங்குறதுக்கே ரொம்ப சிரமப்பட்டேன், இதுக்கு பணம் வேற இவ்வளவு கட்டுறோம், அதனால கொஞ்சம் பொறுப்பா படிப்பா. நீ என்ன பண்ற, அன்னன்னைக்கு பாடத்தை அன்னன்னைக்கு படிச்சுட்டேன்னா ரொம்ப லேசா போகும், சிரமப்பட வேண்டாங்கிறார். ஆனா அந்த பையன் அப்படி இல்லை இல்லை அவன் ஒரே போறது வாரது விளையாடுறது அப்படியே இருக்கான். இப்போ அப்பா கூப்பிட்டு ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு கேட்கிறாரு, இப்ப அன்னன்னைக்கு பாடத்தை படிக்க சொன்னேன்னு படிச்சா என்னன்னு கேட்கிறாரு. இல்ல நான் வந்து அந்த கிளாஸ் போகணும் இந்த கிளாஸ் போகணும், எனக்கு நேரமே இல்லைங்கிறான். இப்போ அவர் சொல்றாரு, சரி உனக்கு தினம் படிக்கிறதுக்கு நேரம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் படி, ஆனா அந்த வீக்கெண்ட் இருக்கு பத்தியா, அதுல வந்து சனி ஞாயிறு லீவு தானே, அதுல நீ அந்த வாரத்துக்குரிய பாடங்கள் எல்லாத்தையும் படிச்சு முடிச்சிரு, அப்போ சிரமப்படாம இருக்கலாம் அப்படிங்கிறார். அவன் அப்பமும் படிக்கிறது இல்லை. அவனை கேட்டா என்ன சொல்றான், நான் ஸ்விம்மிங் கிளாஸ் போறேன், மியூசிக் கிளாஸ் போறேன், அது இதுன்னு சொல்றான். அப்பா சொல்றாரு, சரி அது போனா போதும், இந்த மாத பரீட்சை ஒண்ணு இருக்கும், அது ஒவ்வொரு மாதத்துலயும் அந்த மாத பரீட்சை வரும்போது நீ அந்த மாதத்துக்குரிய பாடம் எல்லாத்தையும் படிச்சு முடிச்சிருங்கிறார். அவன் அதையும் கேட்கல. அடுத்து சொல்றாரு, எப்பா அதுவும் படிக்கல, காலாண்டு அரையாண்டு தேர்வு வரும், அப்பவாவது நீ அந்த காலாண்டுக்குரியது வரைக்கும் அந்த பாடத்தை படிச்சு முடிச்சிருக்கிறார். அவன் அப்பமும் படிக்கல. சரி இதெல்லாம் முடிஞ்சது. கடைசியா முழு ஆண்டு தேர்வே அறிவிச்சாச்சு. அப்போ அந்த பையனை கூப்பிட்டு சொல்றாரு, ஏப்பா இவ்வளோ நாள் தான் படிக்காம விட்டுட்ட, இப்ப முழு ஆண்டு தேர்வு அறிவிச்சாச்சு, தேதி சொல்லியாச்சு, இன்னும் ஒரு இருபது நாள் தான் இருக்கு, நீ இந்த இருபது நாளும் உன்னுடைய மற்ற வேலைகள் எல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு படிப்புல கவனம் செலுத்தி கொஞ்சம் ராத்திரி பகல் படிச்சேன்னா நிச்சயமா தேர்ச்சி பெற்றுடலாம், நீ நல்லா படிப்பாங்கிறார். அவன் அப்பமும் படிக்கல. அவன் என்ன பண்றான், பரீட்சைக்கு முந்தின நாள் ஐயோ இவ்வளோ நாள் படிக்காம விட்டுட்டோமே, ஒருவேளை ஃபெயில் ஆயிருவோமோ அப்படின்னு நினைச்சு பயந்து போய் முந்தின நாள் ராத்திரியெல்லாம் தூங்கவே இல்லை. அதையும் இதையும் போட்டு ஊர் தட்டுறான், மக்கப் பண்றான், இதையும் படிக்கிறான். நம்மளும் நிறைய பேரை பார்த்துருப்போம், கடைசியா அந்த எக்ஸாம் ஹாலுக்குள்ள போற வரைக்கும் புஸ்தகத்தை வச்சு படப்படன்னு அப்படி இப்படிமா திருப்பி திருப்பி படிச்சுக்கிட்டு இருப்பான். உள்ள போய் வினாத்தாளை வாங்கி பார்த்தா இவனுக்கு எதுவுமே தெரியல. ஏற்கனவே இவன் படிச்சதெல்லாம் கூட இந்த படபடப்புல அதுவும் ஞாபகத்துக்கு வராம போய் அவன் ஃபெயிலா போயிட்டான். இப்போ எல்லாம் அப்படி ஒரு பிரச்சனை இல்லை. ஆனா அந்த காலத்துல எல்லாம் ஃபெயில் ஆனவங்க மறுபடியும் அதே வகுப்புல போய் ஒரு வருஷம் படிக்கணும். இப்போ அடுத்த வருஷத்துக்கு அந்த வகுப்புக்கு வந்த பசங்க இந்த ஃபெயில் ஆனவனை எப்படி பார்ப்பான், ஏய் இவன் ஏற்கனவே கோட் அடிச்சு வந்தவன்டா அப்படின்னு சொல்லி இவனை எப்படி கேவலமா பார்ப்பாங்க. இப்போ இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? அப்பா சொன்ன மாதிரி ஆரம்பத்திலிருந்தே தொடர்ச்சியா நம்ம படிச்சிருந்தோம்னா தேர்ச்சி பெற்று அடுத்தடுத்த வகுப்புக்கு போய் ஒரு நல்ல நிலையை அடைஞ்சிருக்கலாம். இதே பிரச்சனை தான் இங்கேயும். நம்முடைய குருநாதர் சொல்றாரு, ஏன்பா உனக்கு எத்தனையோ பிறவியில நீ செய்த புண்ணிய பயனாக இந்த பிறவியில உனக்கு மானிட பிறப்பு கொடுத்திருக்காரு கடவுள். அரிதரிது மானிடராய் பிறத்தலரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிதுன்னு ஔவையார் சொன்னது போல மானிட பிறவி கிடைச்சதே பெரிய வரம். அதுலயும் அன்னன்னைக்கு சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்மளை கடவுள் அப்படி இல்லை வைக்கல, நமக்கு எல்லா வசதி வாய்ப்புகளையும் கொடுத்திருக்காரு. அடிப்படை தேவைகள் போக இன்னும் கொஞ்சம் சௌகரியத்தையும் கொடுத்திருக்காரு. அப்போ குருநாதர் என்ன சொல்றாரு, நீ தினம் திருப்புகழ் பாராயணம் பண்ணு, முருகனை போய் வழிபாடு பண்ணு, முருகனை நினைச்சுக்கோங்கிறாரு. அவன் சொல்றான், டெய்லி எல்லாம் திருப்புகழ் பாராயணம் பண்றதுக்கு எனக்கு நேரம் இல்லை. இப்போ அவர் சொல்றாரு, சரி தினம் பண்ண முடியல, இப்ப செவ்வாய்க்கிழமை இல்ல ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு ஒரு நாள் வச்சுக்கோ, அன்னைக்கு திருப்புகழை பாராயணம் பண்ணு, முருகனை போய் வழிபாடு பண்ணு, முருகனை நினைச்சுக்கோங்கிறார். அதுக்கும் முடியலங்க, வாரம் வாரம் எல்லாம் எனக்கு நிறைய வேலை இருக்கு, வீக்கெண்டெல்லாம் நான் எங்கேயாவது அவுட்டிங் போவேன் அப்படின்னு இருந்து சொன்னா, சரி பரவாயில்லப்பா, மாசத்துக்கு ரெண்டு சஷ்டி வரும், இந்த சஷ்டி அன்னைக்கு திருப்புகழ் பாராயணம் பண்ணி முருகன் வழிபாடு பண்றதுன்னு ஒரு நிலையை வச்சுக்கோங்கிறார். அதுவும் முடியாதுங்கிறான். சரி மாசத்துக்கு ரெண்டு வேண்டாம், மாசத்துக்கு ஒரு கிருத்திகை வரும், அன்னைக்கு பூரா முருகனை வழிபாடு பண்ணி திருப்புகழ் பாராயணம் பண்றதுன்னு ஒரு பழக்கம் வச்சுக்கோங்கிறார். அதையும் பண்ணல. சரி இதெல்லாம் பண்ணல, வருஷத்துக்கு ஒரு முறை வைகாசி விசாகம் வரும், ஆடி கிருத்திகை வரும், தைப்பூசம் வரும், பங்குனி உத்தரம் வரும். அந்த நாள்ல திருப்புகழ் முற்றோதுதல் நிறைய இடத்துல நடக்குது. இப்போ நீ வீட்டுல உட்காந்து படிக்க முடியாட்டாலும் அங்க போய் உட்கார்ந்து அந்த முற்றோதுதல்ல கலந்துக்கிட்டு முருகனை வழிபடுங்கிறார். அதுவும் முடியல. சரி இதெல்லாம் பண்ணல, படிச்சான், வேலை பார்த்தான், எல்லா வசதி வாய்ப்பெல்லாம் பெருக்குனா எல்லாம் முடிஞ்சது. ஐம்பத்தெட்டு அறுபது வயசு ஆச்சு, ஓய்வு பெற்றாச்சு, ரிட்டையர்ட் ஆயாச்சு. அப்பவும் குருநாதர் கூப்பிட்டு சொல்றாரு, இப்போ உனக்கு ஒரு வேலையும் இல்லையேப்பா, சும்மா தானே உட்காந்துருக்க, மாசம் மாசம் பென்ஷன் வந்துருது, சௌகரியமா இருக்க, இப்பவாவது திருப்புகழ் பாராயணம் பண்ணு, அடியார்களோட திருப்புகழ் அந்த பாராயணத்துல போய் அடியார்களோட திருப்புகழ் பாராயணத்துல கலந்துக்கோ, முற்றோதல்ல கலந்துக்கோ, முருகன் கோயிலுக்கு போ, வழிபாடு பண்ணு. அவன் அப்பமும் அதை பண்ணல.
இப்படி இருக்கவனோட நிலைமை என்ன ஆகும்? அங்கேயாவது அந்த மாணவனுக்கு ஃபைனல் எக்ஸாம், அதுக்கு தேதி அறிவிச்சாங்க. இங்க தேதி கூட அறிவிக்காம திடீர்னு வந்து நிப்பான். யாரு? யமன். உடனே கிளம்பி வாடான்னு கிளம்பி வாடான்னு நம்மளை கூப்பிடவா செய்வான்? கழுத்துல கயிறை போட்டு இழுத்துட்டு போய்கிட்டே இருப்பான். அந்த நேரத்துல போய் நம்ம படிக்க முடியுமா? அப்படியே படிச்சாலும் அது நமக்கு மனசுல நிக்குமா? படிக்கிறதுக்கான சூழலே ஏற்படாது. அப்ப நமக்கு என்ன தோணும்னா, ஐயோ இவ்வளவு சம்பாத்தியம், என்னுடைய கார் பங்களா வசதி வாய்ப்பெல்லாம் விட்டுட்டு போறேனே, என்னுடைய மனைவி மக்கள் அப்பா அம்மா இவங்களெல்லாம் விட்டு நான் போறேனே அப்படின்னு அங்க ஒரு பதபதைப்பு தான் இருக்குமே ஒழிய அங்க முருகான்னு சொல்றதுக்கு கூட வாய் வராது. அப்போ எப்படி ஒழுங்கா படிக்காம அந்த தேர்வுல தோல்வி அடைஞ்ச மாணவன் மறுபடியும் ஃபெயில் ஆகி அதே வகுப்புல படிப்பானோ, அவன் என்ன அவமானங்களை சந்திப்பானோ, அதே போல மனித பிறவி கிடைச்சும் முருகனுடைய திருப்புகழை பாடாம அவனை வழிபடாம நல்ல கதி அடையாத இந்த உயிர் மறுபடியும் இந்த உலகத்துல வந்து பிறந்து அந்த மாணவனுக்கு எப்படி அதே வகுப்புல மரியாதை இல்லாம போச்சோ, அதே மாதிரி இந்த மனித பிறவி கிடைக்காம அதுக்கும் கீழான பிறவியான ஓர் அறிவு முதல் ஐந்தறிவு உள்ள ஏதோ ஒரு பிறப்பாக பிறந்தோ, இல்ல மனித பிறவியே கிடைச்சா கூட அதுல இவ்வளவு வசதி வாய்ப்புகள்லாம் கிடைக்காம அன்றாட பிழைப்பு பாக்குறதே பெரும் கஷ்டங்கிற மாதிரி ஒரு நிலையோ வந்து அவன் வந்து இப்ப இருக்கிறத விட இன்னும் கீழான நிலையில தான் அவனுடைய வாழ்க்கை அமையும். இந்த இடத்துல நாம ஒரு விஷயத்த முக்கியமா கவனத்துல கொள்ளணும். என்னன்னா, வைகாசி விசாகம், பங்குனி உத்தரம், ஆடி கிருத்திகை இதுல எல்லாம் படின்னு சொன்னா அப்ப அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் படிச்சுட்டு பேசாம விட்டுறலாமா? அப்படி இல்லை. அந்த ஒரு நாள் ஆர்வத்தோட திருப்புகழ் முற்றோதுல கலந்துக்கிறதுனாலையும் முருகனை வழிபாடு பண்றதுனாலையும் முருக சிந்தனையும் பண்றதுனால அதன் மேல ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தி முருகனுடைய திருவருளால் நாம அனுதினமும் பாராயணம் பண்ணக்கூடிய ஒரு சூழலை நமக்கு உருவாக்கி கொடுக்கும். அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணுமே ஒழிய, வருஷத்துல ஒரு நாள் மட்டும் நான் படிச்சுட்டேன், மற்ற நாள்லாம் நான் அந்த உலக விஷயங்கள்ல ஈடுபடலாமா, கேளிக்கைகள்ல ஈடுபடலாமான்னா கண்டிப்பா கூடாது. இப்படி படிக்கிறது தினம் படிக்கிறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும், அதுல ஒரு ஆர்வத்தை நமக்கு உண்டாக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால அன்னன்னைக்கு திருப்புகழ் பாராயணம் பண்ணி முருக சிந்தனையிலேயே இருந்தோம்னா நம்ம இந்த பிறவி பரீட்சையில தேர்ச்சி பெற்று நம்ம முருகன் திருவடியை அடையிறது முக்காலும் உறுதி அப்படிங்கிறத. அழித்து பிறக்க ஒட்டா அயில்வேலன் கவியை என்பால் எழுத்து பிழையற கற்கின்றிலீர் எரி மூண்டதென்ன விழித்து புகையழ பொங்கு வெங்கூற்றன் விடும் கயிற்றால் கழுத்தில் சுருக்கிட்டிழுக்குமன்றோ கவி கற்கின்றதேன்னு கந்தர் அலங்காரத்துல நம்முடைய பரம குருநாதர் அருணகிரிநாதர் நமக்கு அருள் செய்கிறார். அதாவது இந்த பிறவிக்கு காரணமான அந்த வினைகளை எல்லாம் அழிச்சு இனிமே ஒரு பிறவியே இல்லாத நிலையை கொடுக்கக்கூடிய ஞானமே வடிவாகிய வேலை தாங்கிய முருகப்பெருமானுடைய அந்த திருப்புகழை அன்பால் எழுத்து பிழையற கற்கின்றில்லைங்கிறார். இப்போ உலக விஷயங்கள்லே பார்த்தோம்னா கூட இந்த உலகியல் பாடத்துல அதை வந்து பொருள் தெரிஞ்சு படிக்கணும். சும்மா மக்கப் பண்ணோம்னா அது மறந்து போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அது கேள்வியை கொஞ்சம் மாத்தி கேட்டா நம்மளால பதில் சொல்ல முடியாது. அதே போல இங்க அன்பாவும் படிக்கணும். அங்க அக்கறையோட படிச்ச மாதிரி இங்க அன்போட படிக்கணும். எழுத்து பிழையற கற்கின்றிலேங்கிறார். எழுத்து பிழையே வரக்கூடாதுன்னா சொற்பிழை பொருட்பிழை வரவே கூடாது. அப்படி படிச்சீங்கன்னா எரி மூண்டதென்ன விழித்து புகையழ கொங்கு வெங்கூற்றன் விடும் கயிற்றால். அந்த கண்ணை உருட்டிக்கிட்டு நெருப்பு எரிஞ்ச மாதிரி கண்ணை உருட்டிக்கிட்டு வந்து நம்மளை பயமுறுத்தி அந்த பாசக்கயிறை போட்டு இழுக்கும் போது கழுத்தில் சுருக்கிட்டு இழுக்கும் அன்றோ கவி கற்கின்றதேன்னார். அவன் இழுக்கும் போது நம்மளால பாட முடியுமா? கந்தர் அலங்காரத்தை பாட முடியுமா? அனுபூதியை பாட முடியுமா? திருப்புகழை பாட முடியுமா? இல்ல முருகான்னு ஒரு வார்த்தை தான் சொல்ல முடியுமா? ஒண்ணுமே முடியாது. அதனால இப்பவே படி, இன்றே படி, உடனே படி. இந்த திருப்புகழை இடைவிடாது பாராயணம் பண்ணி அதை ஓதி நல்ல கதி அடைய முருகனுடைய திருவருளும் குருவருளும் நமக்கு துணை நிற்கும். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே ஹர மகாதேவ.